கேக் அலங்காரம் சமையல் சவால். உம் அழகான மர வறுமையான சமையல் சவால். அவருடன் சிறந்த கேக்குகளை செய்ய வேண்டும். அவர்கள் தங்கள் உத்தமத்தை வெளியிடுவர். இன்னைக்கு மெலிசா மறுவர் டைரா போட்டியிடுவர். வெற்றியாளராக ஒருவரே இருப்பார். If you the which y'all me beats hobbies. Shell is kissy.
உங்களுக்கான எனது தொடக்க பணியாக பொம்மையின் வடிவில் ஒரு கேக் செய்ய வேண்டும். உங்கள் விருப்ப புத்தகங்கள் மற்றும் தோற்றங்களிலிருந்து உங்கள் விருப்பமுள்ள ராஜகுமாரியை தேர்வு செய்யலாம். சரி, நீங்கள் தயார் என்றால் தொடங்கலாம். அங்கே நாம் செல்கிறோம். இல்லை, அங்கே நாம் செல்கிறோம்.
சரி, அடுத்தது நமக்கு ஒரு பானை மற்றும் டொக்கோலைட் தேவையாகும். மேலும் நான் சுவை குதிரை கட்டையை பயன்படுத்துவேன். அதை ஒரு பானையில் வைக்கிறேன். கொஞ்சம் மாவு. பின்னர் ஒரு பெருப்பாட்டையை எடுத்து குழைக்கிறேன். என் ஓச்சிக்கு ஆல்ரெடி ரோங்ஹுவா சியாசி டூ அது ஒன்றில் யூலு கலசுத இருரவகி டென் டோன் கேரமலை ஐடி ஓவர் the cake. பிறகு சாக்லேட்டில் சில மாவு சேர்த்து அதை கலக்குகிறேன். அது சாக்லேட் மாவாக மாறியிருக்கிறது. அதை உருட்ட வேண்டும்.
சரியாகிறது.
நான் இதிலிருந்து ஒரு பொம்மையின் ஆடையை கடிக்கும். வா, இந்த போடையை காண்க.
அற்புதமானது. சில விவரங்கள்.
சில சாக்லேட் மணிகள் மற்றும் சாக்லேட் இறக்கைகள். ஹோம், அடுத்தது என்ன? சரி, நாங்கள் மேலும் சாக்லேட் சேர்க்கப் போகிறோம்.
இது சிறந்த உடையாக இருக்கும்.
ஆஹா, இதை பார்ப்போம். என்ன மெலிசா, உன்னால் என்னை செய்ய முடியும். ஓ, பரவாயில்ல. அப்பா, பப்பா மாவை எடுத்துக்கொள்கிறேன்.
இது மிகவும் அழகாக இருக்கிறது. எல்லாம் இனம் கொஞ்சம் பிங்காக இருக்கும். விவரங்கள் கொண்டடையிலும்.
அடடா, மேலும் கம்மை துளிக்கலாம். இது மிகவும் ருசியாக உள்ளது மற்றும் பெரிய குமிழிகள் உருவாக்குகிறது.
ஓ,
இது மிகவும் நன்றாக வாசிக்கிறது. அற்புதம்.
அருமையே, மிகவும் அழகாக இருக்கிறது. எனக்கு பிடித்து விட்டது. டைரா, இதை பாரு. அன்னிக்கவும், என் சாக்லேட் இளவரசியை விட எண்ணம் செல்லவில்லை. இது அழகாக இருக்கிறது. ஓ, சமையல்காரரே, பாருங்கள்.
பார்ப்போம். டைரா, உங்கள் பொம்மை அருமையாக இருக்கின்றது. ஒரு துண்டு வெட்டுவோம். வா, மென்பான் அடுக்கு.
எனக்கு சாக்லேட் கேக் மிகவும் பிடிக்கும். ஹும், என்ன இருக்கிறது? சாக்லேட் சிறகுகள். அருமை. இப்போது மெலிசாவின் முறை. ஒரு துண்டை வெட்டுதல். வாவ், மெலிசாவின் கேக் இளஞ்சிவப்பு, சுவை தேன், ருசியானது. நாங்கள் சில புயல்களையும் உருவாக்கலாம். மற்றும் வெற்றியாளர் மெலிசா.
நான் உங்களுக்கு கூறினேன்.
பெண்களே, நிறுத்திக் கொள்ளுங்கள். அடுத்த பணி கொட்டகையின் வடிவில் ஒரு கேக் உருவாக்குங்கள். எனக்கு தோன்றுகிறது அனைவரிடமும் நிறைய கேக் ஹப்பர்கள் உள்ளன. வேலைக்கு செல்லுங்கள்.
சரி, எனக்கு இதை கையாள முடியும்.
ஐரா, ஹம்.
அவள் என்ன செய்கிறாள்? அடா, போகாதே. ஹும், சரி, எதுவாக இருந்தாலும் இளஞ்சிவப்பு பொலிவேந்திருக்கு. இதில் பூர்த்தியுற வரையப்பட வேண்டியிருக்கு.
அடுத்து வஃபில் கோனை எடுத்து
அது தங்கம் படியும் வேண்டும். ஆர்ஹா, எனக்கு இது ஏற்கனவே பிடித்துவிட்டது.
நல்லா இருக்கு.
பாருங்கள், அது ஒரு சாக்லேட் கோபுரம்.
சில விவரங்களை சேர்க்கின்றோம்.
சூப்பர். சரி, வாயவ். மேலும் மர்ஷ்மெலோக்கள் அதிவேகமாக ருசிக்கிறதே.
எனக்கு இது பிடிக்கும். நான் பழக்கம் பால்கான் சாக்லேட்டை ஏற்கனவே உருக்கிவிட்டேன். என் சொறியை குதிரை வடிவமாக நிரப்புவது
நன்றாக உள்ளது.
வாவ், இது மிகவும் அழகாக இருக்கு. இதற்கு சில நிறங்களை சேர்ப்போம். வெள்ளையும் தங்கமும் பாராட்டத்தக்கது. பார்வதனை கேக்கிற்குள் சேர்த்து விடுகிறேன்.
ஹே, ஓ மெலிசா, என்னை அல்னிஸ் விடு.
அடுத்தது கீழ்ப்பகுதியை பிங்க் கோடுகளால் அலங்கரிக்கிறேன். மேலே குதிரைகளுடன் ஒரு கரிசல் இருக்கும். இதை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது. வா! நான் ஒரு விஷயம் மட்டும் தன்னிச்சையாகவே நிச்சயம். ஹூ, ஆ, மெலிசா என்னை மிஞ்ச முடியாது.
உண்மையில் எனது வெறித்தனமாக இருக்கும். நான் சில பருத்தி இனிப்பு சேர்க்கப் போகிறேன்.
அது உண்மையில் பெரிய கோட்டை. சமையலாளர் எனக்கு பெருமிதமானவர். அங்கே அவரை பாருங்கள். என்னிடம் என்ன இருக்கிறது பாருங்கள்.
அழகே, நீங்கள் மிகுந்த முயற்சி செய்தீர்கள். ஒன்று மற்றொன்றை விட சிறந்தது. மெலிசாவின் கேக் மூலம் தொடங்க விரும்புகிறேன். ம்ம், வாடை நிறைந்த கிரீம் தானா? சுவையாக உள்ளது. கோபுரம் சாப்பிட ஏற்றதா? ஓ ஆம், இது அற்புதம்.
இப்போது டைராவின் பாரம்.
நீ நீங்கள் கவலைப்படுகிறீர்களா? டைரா, உன் கேக் கூட அருமைதான். மிக மிக நல்லது. குதிரைகள் சாப்பிடக்கூடியவையா? ஹூம், வெள்ளை சாக்லேட் அற்புதம். டைரா வெற்றியாளர். இந்த முறை பணிக்கூற்று சுவாரஸ்யமாக இருக்கிறது. பூங்கொத்து வடிவிலான கேக். நீங்கள் இதை கண்டிப்பாக சமாளிக்க முடியும்.
ஊஹூ, எனக்கு ஏற்கனவே ஒரு யோசனை வந்திருக்கிறது. ஆஹா, ஊஹூ, நான் இன்னும் நல்ல கேக் செய்ய போகிறேன். சாக்லேட் கிரீமை கொண்டு கேக் முழுவதும் பிழியும். மற்ற இடங்களை சமமாக செய்கிறேன். அற்புதம்! இன்னும் சற்றே கிரீம் அவ்விடமுண்டு. அருமை.
மெலிசா, நான் மிகவும் ருசியான கேக் வைக்கப் போகிறேன். பிறை மலர் கிரீம் முதலாக தொடங்குவோம்.
சரி, ஏற்கனவே சிறப்பாக தெரிகிறது.
அப்படியா? ஹே டைரா,
நான் மாஸ்டிக் முதலாவதாக எடுத்துக்கொண்டேன்.
நாம் அதை பிரித்து எடுப்போம். அது போதுமானது எனக்கு. கோடுகள் தாண்டியவற்றை வெட்டி விஷயம் சீர் செய்தல்.
ஆனால் அதை ஒதுக்கப் போவதில்லை. ஏனெனில் மகாகருக்கு மீதி உள்ளவை அழகான அலங்காரமாக மாற்றப்படக்கூடும்.
சரியே, என்ன செய்யறேன் பாரு. கிரீமில் இருந்து செய்யப்பட்ட மலர்கள். நிஜமாகவே? ஹூம், என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். சுருள் வட்டங்களை செய்யலாம். அவை மிக அழகானவை.
இங்க் மற்றும் வெள்ளை.
அற்புதமான கலந்து. எல்லாவற்றையும் திருப்பி சுத்தமாக வைக்கவும். இதோ நாம் சில பூக்களை பெற்றுள்ளோம்.
அதுதானா? ஹேம், என்னிடமே ஒரு கேக் மட்டுமில்ல, ஒரு பக்கம் பீச் இருக்கிறது.
அது அழகாகவே இருக்கின்றது.
எனினும் என் கேக் உன்னுடையதை விட நன்றாக உள்ளது. இல்லை, நீயும் என் கேக்கை கெடுத்து விட்டாய்.
முடியாது, நான் கேக்கில் மூழ்கி இருக்கிறேன். நிறுத்து, இதுதான் அழிந்துட்டது.
கைஸ், இந்த வீடியோவிற்கு லைக் பண்ணுங்க, கீழே கருத்து சேர்க்கவும் மற்றும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.